நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏ இது உண்மையாக நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஷாக் ஆகுங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு நாலு அடி விழுந்துச்சு. அதை பார்த்ததை நீங்கள் பார்த்துருந்தா வாவ் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இதை வேற நான் இன்னும் பார்க்காம இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ சமர்ப்பணம். கரெக்டாக அடி உழுது பாருங்க தவட்ட மேலே. ராஜேஸ்வரி வந்து டே விஜய் நான் பண்ணலடா விஜய், நான் நல்லா தாண்டா உனக்கு பண்ணேன், ஆனால் இது எப்படி மாச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியலடா, குழப்பமா இருக்குடா, யாராவது என்னை சுற்றி சதி திட்டம் செய்கிறாடா. ஆமாம் உங்களை சுற்றி த சதி திட்டம் செய்கிறாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் மல்லியை பிடிக்காம மல்லியை எப்போ பார்த்தாலும் திட்டினே தான் இருப்பீங்க. நீங்கள் ஒரு நாளும் மல்லியை பற்றி ஒரு நல்ல விதமாக அபிப்பிராயம் உங்ககிட்ட இருந்து வந்ததே இல்லை. மல்லிக்கு எதனா இடைஞ்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பேசினது தான் நான் கூட நேற்று கேட்டேன். ஆனால் உங்ககிட்ட அதெல்லாம் கேட்கக்கூடாது, எதுக்கு வயசில் பெரியவங்க இவங்க புரிஞ்சுப்பாங்க, ஏதோ ஒரு கோவத்தில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு இறங்கி குத்துவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலாக சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கே, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடந்து போச்சுங்க. சரி போனது போச்சு, ஆனது ஆச்சு, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டை நாங்கள் இருக்க மாட்டோம், இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா இதுக்கு மேலே இருக்க முடியாதுக்கா, நாங்கள் இந்த வீட்டை விட்டே போகிறோம், வா மல்லி போகலான்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்றாங்க. ஏய் என்னடி அவன் கூட்டா நீ கூட போயிருவியா, இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்ல மாட்டியா? நான் என்ன சொல்றது, எனக்கு நீங்கள் வந்து ஆசிட் அடிக்கிறதுக்கு ஆள் ரெடி பண்ணது, அது ஏன் மூஞ்சில் ஊற்ற வந்தது வந்து விஜய் தடுத்தது, இதெல்லாம் நான் சொன்னேன்னா இதெல்லாம் சொல்லாம தானே இருக்கிறேன். அந்த மாதிரி இதுவும் நான் என் பாட்டு சைலண்டாக இருந்துன்னு போகிறேன். என் உயிர் போனால் பிரச்சனை இல்லை, விஜய்க்கு எதனா நான் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், என்னது அந்த ஆசிட் அடிச்சதே எங்கள் அக்காலா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு திரும்புறாரு. பளிச்சுன்னு நூறு அடி விழுது. ஏன்க்கா உங்களை எந்த அளவுக்கு நான் மலை போல உயர்த்தி வச்சிருந்தேன், கேவலம் ஆசிட் அடிக்கிற அளவுக்கு ஆளுங்களை இறக்கி மட்டமாக வேலை செஞ்சிருக்கீங்களே. டே அது நான் பண்ணலடா, ரஞ்சிதம் பண்ணதுடா, ரஞ்சிதண்ணா உங்களுக்கு தெரியாமே பண்ணியிருப்பாங்க, அரவிந்தா கூட கேட்டு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தா கேட்க, ஆமா சார் இது ராஜேஸ்வரி மேடத்துக்கு இது தெரியாது, எல்லாமே ரஞ்சிதம் தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம அரவிந்தை வந்து ராஜேஸ்வரி மேடம் அப்படியே சும்மா அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வலிவு சுழிவா அழகா பேசி அவங்கள வந்து அவங்க கட்சியை சேர்த்து வச்சு, கட்சி மீன்ஸ் நம்ம ராஜேஸ்வரி நல்லவன்ற மாதிரி ஒரு பக்கம் அபிப்பிராயத்தை நம்ம அரவிந்த் மனசுக்குள்ள திணிச்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்ப ரஞ்சித் தான் கெட்டவன், ரஞ்சித்தை அடிச்சு சும்மா துரத்தலாம்னு சொல்லிட்டு துரத்த பாக்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரி தான் டே அவளை துரத்துறது பிரச்சனை இல்லை, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணி அமைச்சு தருவோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கோம்டா, சத்தியம் பண்ணியிருக்கோம், அந்த சத்தியத்தை மீற மாதிரி ஆயிராது, அவங்க சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவளை துரத்தி விட்டுறலாம்டா, அவளுக்குன்னு ஒரு நல்ல பையன் தங்கமான பையன் கிடைச்சா போதும், அப்படியே டும் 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 கட்டி டும் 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 முடிக்க விட்டுறலாம். நல்ல பையன் நல்ல பையன் எங்க போறது எங்க போறது, அரவிந்தே மாட்டினியா, சரிப்பா அரவிந்தே நீ நல்ல பையன் சேட்டு பையன் சொன்னா கேட்டுவேன், ரஞ்சித மாதிரி ஒரு சொக்க தங்கம் அழகான பொண்ணு எங்கேயுமே கிடைக்காதுப்பா, உனக்கு ஏத்த பொண்ணு கம்முன்னு ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணிக்கோ, வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ என்ன சார் நீங்க தான் பாலு கேந்தில் விடுறீங்கன்னு பார்த்தா என்னையும் பாலு கேந்தில் தள்ள பாக்குறீங்க, ஐயா ஐயா எனக்கு வேணாம், இவ்வளோ கல்யாணம் பண்றதுக்கு நான் போயிட்டாங்க தார் ரோடு இருக்கேன் அங்கே படுத்துன்னு பிறண்டுன்னு வந்துருவேன், எனக்கெல்லாம் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரஞ்சித் வந்து ஏன் டிரைவர் கேவலம், டிரைவரை நான் கல்யாணம் பண்ணிமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம மல்லி இருந்துன்னு அரவிந்தை கூட தனியாக சொல்கிறாங்க, அரவிந்த் உங்களை தவிர வேறு யாரும் அவளை நல்லா பார்த்துக்க முடியாது, அவள் கொஞ்சம் கோவக்காரி, அவளுக்கு வந்து முன் புத்தி இல்லை பின் புத்தி இல்லை, அது ஒரு மக்கு சாம்பிராணி, அது வந்து எந்த வேலை செஞ்சாலும் அது உருப்படாமல் போயிடும், அதனால் நீ கூட இருந்தால் எல்லாத்தையும் பார்த்து பக்குவமாக அட்ஜஸ்ட் பண்ணுவேன், உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருந்தால் பரவாயில்ல திருந்திருவா, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்கள் சொல்கிறதும் மல்லி வாஸ்தவம் தான், நான் ஒருத்தரை திருத்த நான் பெருமை கட்டும், சரி ஓகே விஜய் சார் எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே டபுள் சம்மதம், அப்போ நான் ஓகே சொல்லுமே, அவன் சொன்னால் அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ரஞ்சிதம் செல்லக்குட்டியா நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா, மாமா என்ன சொல்கிறதோ அதை மட்டும் கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சொல்ல உடனே ரஞ்சிதம் வாயை போதுன்னு பார்த்துன்னு இருக்க ஒரு பக்கம், என்னடா இந்த அளவுக்கு தேறி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரவிந்துக்கு ஒரு ஆஃபர். ஏன்னா அரவிந்துக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம விஜய் சொல்றாரு, இதை பாரு அரவிந்த் உன் பேர்ல இது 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 இப்படி இப்படி எழுதி வச்சிருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மொத்த மதிப்பு ஒரு கோடி கிட்ட வரும், ரெண்டு பேரும் சந்தோஷமா ஜமாயா வாழ்ந்துக்கோங்க. இந்த பாருமா ரஞ்சிதம் வாழ்க்கை இது என்னால தான் கெட்டு போச்சுன்னு சொல்லிருக்க, அதுக்கு இந்த ஒரு கோடி சமர்ப்பணம், நீ சந்தோஷமா உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கோமா, வாழ்க்கை உன் இஷ்டமா, இனிமே நான் எதுவும் கேட்க மாட்டேன், உன் இஷ்டத்து போல நீ இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டதும் ஓ சூப்பரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இதை சந்தோஷப்படுறதா பாசிட்டிவ் எடுத்துறதா என்ன எடுத்ததுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் சந்தோஷமா தான் இருக்காங்க. இதே சந்தோஷம் லாஸ்ட் வரையும் நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இங்கே கேள்விக்குரிய ஆப்ஷனாகவே இருந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம், எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நடந்தது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து போயிட்டு மல்லிக்கிட்ட, மல்லி நான் பண்றது தப்பா ரைட்டா நீயே சொல்லு அப்படின்னு, நீங்க பண்ணது நூற்றுக்கு நூறு ரைட்டு, அரவிந்தன் மாதிரி ஒரு சொக்க தங்கம் நல்ல பையன் எங்கேயும் கிடைக்க மாட்டான், காசுக்காக ஆசைப்பட்டு நிறைய பேர் இதுன்னுவாங்க, ஆனா அரவிந்தன் நம்ம காசு தர்றது தரேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஓகே சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல பையன் யாரு கிடைப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இவனை மிஸ் பண்ண இதோட முட்டாள்தனம் உனக்கு வேற எதுவும் இல்லை ரஞ்சிதம், போனது போச்சு ஆனது ஆச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் வாழ்க்கையில எப்படி முன்னேறலான்றதுக்கு அரவிந்த் ஒரு எடுத்துக்காட்டு. அரவிந்தை கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கை எப்படி எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய்க்கோ, ஆஹா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா கியூட்டா சொல்லி முடிச்சிடறாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா ஜமாயா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக. எப்படி வணக்கம் வந்தனம் வருக தருக. டாடா பாய் பாய், போயிட்டு வரேன்.